ஏகனாகிய அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக அவனால் எடுத்தறியப்பட்ட சைத்தான்கள் இருந்து பாதுகாவல் தேடியவனாக இன்றைய நவீன சைத்தானாக இருக்கின்ற அபு சைத்தான் நரேந்திர மோடியிருந்திருந்தும் குட்டி குட்டி சைத்தான்களாக இருக்கின்ற அண்ணாமலை வரையிலும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தெரியவனாக அந்த ஏகனுடைய நல்லருள் நமது முஸ்தபா ரசுலை கரீம் சல்லாஹு அலி அவர்கள் மீது அவர்கள் விட்டு சென்ற இஸ்லாத்தை தன் உயிர் கொடுத்து காத்த சத்திய சகாபாக்கள் தாபீன்கள் தபோ தாபீன்கள் நல்லதை எடுத்துச் சொன்ன இம்மாங்கள் மீதும் குறிப்பாக இங்கே கூடி அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக அன்புக்கினியே சகோதர சகோதரிகளே ஆங்காங்கே என்னடா இந்த கூட்டம் என்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்ற என் தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற ஒரு தாய் வயிற்று மக்களாக இருக்கின்ற இந்து கிறித்துவ மக்களே போலீஸ்கார ஆண்களே பெண்களே உங்கள் அனைவர் மீதும் அந்த ஓரிரையும் நல்லதொழும் அமைதியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக அஸ்லாம் அலைக்கும் அஹமத்துல்லாஹியோ பரகாத்தும் அன்புக்குரியவர்களே அல்லது தமிழ்ல ஞான வாபி ஞானத்தை கொண்டு வந்துட்டாங்க ஞானம் பெற்றது அப்படின்னு நினைச்சிட்டாங்களா இல்லையு தெரியல இந்த வாபின் உடனே நம்மளுக்கு என்னடான்னா வேற ஏதாவது சொல்லுங்க என்னென்னமோ பள்ளிங்கிறீங்க அதுங்கிறீங்க இதுங்கிறீங்க பாதி பேருக்கு இப்ப என்னடான்னா மதர்சா தானே அது அப்படிங்கிற மாதிரி பாதிப்பேருடைய நிலை இன்னைக்கு என்னதான் நடக்குது அப்படின்னு தெரியாமலே பாதிப்பேருடைய நிலை இதுதான் நம்ம கண்ணு முன்னாடி பாத்துக்கிட்டு இருக்கோம் இதை நான் செய்திகள் பின்னணிங்கிற நிகழ்ச்சியில காலகாத்தால பேசிக்கிட்டே இருப்பேன் யாராவது ஒரு அமைப்பு ஒரு குரல் கொடுத்து விடாதா போராட்டக் களத்துக்கு வந்து வர மாட்டார்களா நேரடியாக கலங்காண மாட்டார்களா என்று நினைக்கின்ற போது என் அன்பு சகோதரன் அலி உடனடியாக இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சிருக்கேன்டா நீ வரணும்டா அவ்வளவுதான் நீ வரணும் அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் எனக்கும் அவருக்கும் இடையில எந்த விதமான பாகுபாடுகளோ மனமாச்சரியங்களோ கிடையாது நானும் அவரும் ஒன்றாகவே வளர்ந்திருக்கிறோம் மீதா சொன்னது போல மீதாவும் ஒரு காலத்திலே எங்களோடு கலந்து வளர்ந்தவர் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் பாபரி பள்ளிவாசல் பிரச்சனையை முதல் முறையாக மதுரையில் நாங்கள் கூட்டம் போடுகின்ற போது எங்களுக்காக தோல் கொடுத்தவர் நேரடியாக வந்தவர் நானும் உங்களோடு குரல் கொடுக்கிறேன் என்று அழைத்த மாத்திரத்திலே வந்தவர் மாத்திரத்தில் அதனால்தான் ஹைதர் அழைத்த உடனே வந்திருக்கிறார் சொல்றப்போ ஒரு வார்த்தை நான் வச்சு சொன்னார் நீ கூப்பிட்டா நான் கூப்பிட மாட்டேன் நான் கூப்பிட்டா நீ கூப்பிட மாட்டேன் அப்படி எல்லாம் பாவிகளா அப்படிங்கிற வார்த்தையை சேர்க்கல அவரு நான் சேர்த்துக்கிறேன் இப்படி எல்லாம் உடைந்து சுக்குனரா ஆயி போயிட்டீங்களடா ஒரு காலத்துல எல்லா பேரும் ஒன்னா கிடந்தீங்களடா ஒரே ரூம்ல கிடந்தீங்க ஒரே சாப்பாடு சாப்பிட்டீங்க அடிச்சுக்கிட்டீங்க மிதிச்சுக்கிட்டீங்க ஒன்னா சேர்ந்துக்கிட்டீங்களே கட்டி அழுதிகளே இப்போ என்னடா ஆச்சு ஒன்னாவில் நாங்களா தலைவன் ஆயிட்டோம் வெரி சிம்பிள் எங்களுக்கு நாலு பேர் தலைவன் சொல்றதுக்கு ஆள் இருக்காங்களே அப்புறம் என்ன அப்ப செய்தான் மேலே ஏறி உட்கார்ந்து விளையாடு அவனுக்கு அது போதாதா நம்ம பிரித்தாது பதில் அவனுக்கு வந்து பெரிய சூழ்ச்சி இருக்குது நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம் பிஜேபி காரணம் பண்ணிட்டான் ஆர் எஸ் எஸ் பண்ணிட்டான் இந்து முன்னணி பண்ணிட்டான் அவன் எவனுமே பண்ண தேவை நம்மளே நமக்கு நாமே சுண்ணிய வச்சிருவோம் நமக்கு நாமே எல்லாம் பண்ணிக்கிறோம் வெளியில வந்து எதிரிகளை தேடிக்கொண்டிருக்கோம் இல்லை எதிரிகள் வெளியிலே இல்லை சகோதரகளை உள்ளுக்குள் இருக்கிறோ நாம் உள்வாங்கி கொண்டு என்ன நடக்கிறது என்று தெரியாமலே நடந்து கொண்டிருக்கிறது அதனாலதான் இந்த பள்ளிவாசல் நிகழ்வு நடந்த போது நான் கேட்குறேன் மத சார்பின்மை மத சார்பின்மைங்கிறாங்க மீதா பாண்டியனை அதில் சேர்க்க மாட்டார் அவர் தேர்தலே ஒத்துக்கிட மாட்டார் இப்போ ஒத்துக்கிறதே ஐயா இப்போ தேர்தலா ஓட்டு மட்டுமா தேர்தல் நிக்க மாட்டேங்கலையா அவர்லாம் தேர்தல் பாதை திருதல் பாதை அப்படின்ற ஆளுக்கு அதனால அப்படித்தான் எங்க வீட்டில கற்பித்து தந்தாங்க ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு சரியா ஆனால் உண்மையிலேயே தேர்தல் ஜனநாயகம் அப்படின்னு வந்துரும என்றால் ஜனநாநாயகம் பணநாயகம் பணம் நாயகம் இல்லை பணம் இல்லாம ஓட்டு கிடையாது நீ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறியா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா உனக்கு ஓட்டு எல்லாம் அப்படித்தான் ஆயிடுச்சு எங்க இருக்கு ஜனநாயகம் எங்க இருக்கு மதசார்பின்மை எவ்வளவு கிளே எவ்வளவு கேட்கிற அளவுக்கு இருக்கியா எல்லாம் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது நாம் எல்லாத்தையும் இழந்து கொண்டு இருக்கிறோம் போயிடுச்சு அதனாலதான் பாபரி பள்ளிவாசலுக்காக அன்றைக்கு குரல் கொடுக்கின்ற போது ஒன்றாக நின்றவர்கள் ஒரே அணியாக திரண்டவர்கள் ஒரு குரல் கொடுத்த உடனே அணி அணியாக திரண்டவர்கள் இதோ இந்த இடம் இன்னும் ஐதருக்கு யாவும் இருக்கு புரியுதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி டிசம்பர் ஆறுக்காக நாங்கள் எல்லா பயிலும் முடிச்சுட்டு போயிட்டாங்க அங்கங்க மாட்டிட்டாங்க நானும் ஹைதர் மட்டும் வெளியில இருக்கோம் ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒரு ஜிப்பா ஜிப்பா ரெண்டு பேரும் ஜிப்பா போட்டு தலையில ஒரு துண்ட கட்டிக்கிட்டு அப்படியே வந்தோம் எங்க இருந்து எப்படி மக்கள் வருவான்னு எங்களுக்கு தெரியாது நாங்கள் வருகிறோம் வந்து இறங்கி ஒரு கோசம் ஒரு கோஷம் தான் இன்றைக்கு ஞாபகம் சகோதரர்களே சகோதரிகளே ஒரு கோசம் எங்கிருந்து வந்தார்கள் போல வந்தார்கள் கூட்டம் வந்தான் கூட்டம் வந்தான் அப்ப கமிஷன் ராஜகோபாலன் ராஜகோபாலன் ஏதோ ஒரு ரெண்டு பஸ் மட்டும் நிறுத்தி வச்சிருந்தார் அரசு பண்ணி அப்படியே தூக்கி போயிடலாம் அதுக்கு முன்னாடி பேட்டி கொடுக்கிறார் ஒரு ஈ காக்காய் ஒரு ஈ காக்காய் கூட இங்க வர முடியாது சொற்கா தாழ்வா ஆமா நம்ம முஸ்லிம்களுடைய ஒப்பட்ட பாதுகாவல ஒருத்தர் இருக்காரு இல்லையா அல்லா பாதுகாக்கணும் அல்லாதான் நம்ம பாதுகாவ அப்படின்னு சொல்லி நடித்துக் கொண்டு இருக்கிறார் இல்லையா இன்னைக்கு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அப்பா முத்துவேலர் கருணாநிதி இருக்கார் இல்லையா அவர் சட்டசபையில் சொன்னார் ஒரு தீவிரவாத முஸ்லிம்கள் முஸ்லிம்களை தீவிரவாதம் என்று பெயர் சொல்லி அழைத்தவர் கருணாநிதி மறக்க முடியாது மறக்க முடியாது பெயர் சொல்லி அழைத்தவர் தீவிரவாத அமைப்பு அவர்கள் கூடுகிறார்களாம் எங்கு கூடினாலும் அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கும் அதுக்காக தான் வந்து நின்றான் எங்களுக்கும் கொஞ்சம் அல்லாஹ்வுடைய அச்சத்தை தவிர அச்சம் இல்லை என்றால் என்ன நடக்குமோ நமக்கு நடந்துட்டு போகுது நம்மளை நம்பி வரக்கூடிய நம் கூட்டத்தாருக்கு நம் சகோதரருக்கு நம் சகோதரிக்கு நடந்து விட கூடாது வந்துகிட்டே இருக்கான் வந்துகிட்டே இருக்கான் வந்துகிட்டே இருக்கான் அதுவரும் போலீஸ் அமளி எங்களை நெருக்கி நின்ற போலீஸ் அப்படியே போகுது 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 தூரம் போயிட்டாங்க போலீஸே காணோம் அப்புறம் மழை பெய்யுது அதுக்கப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சது ஆனா போலீஸே காணோம் கண்ணு கட்டிய தூரம் வரையிலும் போலீஸே காணவில்லை என்று போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய நிலைமை அந்த அளவுக்கு போலீஸ் போயிடுச்சு எப்பவுமே ஒன்றை புரிந்து கொள்ளுங்க நம்ம கம்மியா இருந்தா போலீஸ் சொல்றதை கேட்கணும் போலீஸ் சொல்றதை கேட்கணும் நாம் மக்கள் கூட்டம் திரளாக வந்து துமிந்து விட்டோம் என்றால் நாம் சொல்வதை போலீஸ் கபாண்டா அஹா நமக்கு தந்துருக்கக்கூடிய பவர் நமக்கு இறைவன் கொடுத்துருக்கக்கூடிய பவர் அதை ஏன் உத்தரவச்சுக்கிடுங்க ஒற்றுமை சொல்லி இப்படியே பேசிக்கிட்டே இருக்கீங்களா அழுதுறோம் அழுதுகிறோம் ஒற்றுமையாக இருக்கின்ற போது கிடைத்த கண்ணியம் பஸ்ல ஏத்தி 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 ஐம்பது அறுபது பஸ் மிகப்பெரிய ஸ்கூல்ஸ் நிரம்பிடுச்சு மண்டபம் நிரம்பிடுச்சு எல்லாம் நிரம்பிடுச்சு எல்லாம் நிரம்பினதுக்கு அப்புறமும் ஹைதரையும் நானும் சொல்லுகிறோம் இதுவரையும் பிரிவெண்ட் அரெஸ்ட் பண்ணிருக்கேன் அவங்கள எல்லாத்தையும் விடுதலை பண்ணணும் அதிலும் குறிப்பாக சகோதரர் பிஜே அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் அவர்களை அதையும் சொல்றோம் இந்த நேரத்தில் விடுதலை என்ன மணி ஏழாயிடுச்சு என்ன பண்றோம் கைது செய்யப்பட்டவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள் ஏழு மணிக்கு மேல விடுதலை செய்வது என்பது கிடையாது விடுதலை செய்து கொண்டு வந்தார்கள் இந்த வரலாறு படைக்க முடிந்ததே எப்படி ஒற்றுமை ஒரு அணி அல்லாவுக்கு மட்டுமே கட்டுப்படுவோம் அல்லாஹுக்கு மட்டுமே அஞ்சு நடப்போம் வேறு யாருக்கு அஞ்ச மாற்றம் தான் சொன்னதனுடைய விளைவு இது மாத்திரமல்ல அயோத்தியை பத்தி இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நான்தான் மாணவ இயக்கம் இந்திய மாணவ இஸ்லாமிய இயக்கம் மீதாக்கு தெரியும் ஐதருக்கு தெரியும் அந்த மாணவ இயக்கத்தில் இருக்கின்ற காலம் பேராசிரியர் உல்லா அப்போது தலைவர் அந்த காலகட்டம் அந்த காலகட்டத்தில் பாபரி பள்ளிவாசலுக்காக பேசுறதுக்காக ஒரு முய முக்கியமான தலைவற்ற போன அந்த தலைவற்ற போய் நல்ல நல்ல தலைவர் அன்பா டீ எல்லாம் கொடுத்தார் ஐதர் வந்திருந்தார் எங்களுக்கு டீ பிஸ்கட் எல்லாம் கொடுத்தார் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த பாபரி பள்ளிவாசல் விஷயமா இப்படி இருக்குதே நம்ம ஏதாவது செய்ய அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா இந்த அது அயோத்தி அது அங்க இருக்கு நமக்கு தேவையில்லாத ஒண்ணு நமக்கு தேவையில்லாத ஒண்ணு இப்படி சொல்லி சொல்லித்தான் எல்லாத்தையும் சொல்லி சொல்லித்தான் ஒவ்வொன்னா இழந்தோம் இன்னைக்கு சொல்றாங்க இல்லையா ஹமாரா அயோத்தி ஓகையா காசி மதுரா அமாராஹே ஆரம்பிச்சா ஆரம்பிச்சாச்சு இந்த பள்ளிவாசல கட்டு தெரியுமா யாருங்க சும்மா தெரிஞ்சவங்க ஒரு சத்தம் பாப்பா யார் ஒருத்தர் பின்னாடி நல்ல சவுண்ட் போட்டாரு போட்டார் மன்னர் ஔரங்கசி பத்தி எல்லாருக்கும் தெரியும் நம்மளை விட எதிரிகளுக்கு நல்லா தெரியும் அந்த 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 வம்சவழியில வம்ச வழியிலேயே ஒரே ஒரு முஸ்லிம் அடிப்படையில் வாழ்ந்தார் இஸ்லாமிய அடிப்படையில் வாழ்ந்தார் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார் ஒரு பைசா கஜானாவிலிருந்து எடுக்கல தொப்பி தைக்கிறது தொப்பியை நீயிறது குரான் எழுதுவது இப்படித்தான் அவருடைய வாழ்நாள் அதில் கிடைக்கின்ற சொற்ப ரூபாய்களை வைத்து தான் வாழ்ந்தா தாழ்வு ஒரு பைசா எடுக்க மாட்டான் அப்படிப்பட்ட மனுஷன் அதுலயும் மார்க்கத்துக்கு முறையா எது செய்ய மாட்டார் எங்கேயாவது கோவில இடித்து விட்டு பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று சொன்னால் கட்டலாமா கட்டலாமா சொல்லுங்க கோவிலை இடித்திட்டு பள்ளிவாசல் கட்டலாம் கட்டலாமா கட்டக்கூடாது கூடாது இணை வைக்கக்கூடிய இடத்திலே ஏகனை வணங்குவதற்கான இடம் வரக்கூடாது தெளிவா இருக்கக்கூடிய ஆள் அவர் போய் கோவில உடைச்சாரோ அதுல யாரு ராமரை விட்டாங்க கிருஷ்ணன் விட்டாங்க கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ண பரமாத்மா நம்ம யாதவ் சொந்தம் நமக்கு சொந்தக்காரர் யாதவ் யாதவ் சொந்தமா இல்லையா ஆமா அதுல யாதவ் நல்ல சொந்த பக்கத்துல என்ன யாதவ் சொந்தம் அந்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா வந்து யாதவ் அவருக்கு வந்து கோவில் வந்து அவர் கோவில் இடிச்சிட்டு கட்டாங்களாம் அந்த கட்டின பள்ளிவாசல் தான் இப்ப உள்ளதான் தியான் பாபியா அந்த பள்ளிவாசல் சொல்றாங்க அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த அந்த மதில் சுவர் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்க அந்த கிருஷ்ணன் கோவில் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தது அதே அவுரங்கிசி கிருஷ்ணன் கோவிலை உடைத்து இருந்தால் எதுக்கு இன்னொரு கிருஷ்ணன் கோவில் கொடுக்கணும் தேவையிலே அழகா கதையை கட்டி புனைந்து அதை எழுதி டைரக்ஷன் எல்லாம் பண்ணி கொண்டு வர இந்த உலகத்திலே ஒரு உலக உலகமாக நடிகை அவருக்கு பேர் நரேந்திர மோடி இந்த மாதிரி நடிக்கக்கூடிய யாரும் இந்த உலகத்தில் கிடையாது யாருமே கிடையாது சுவாஜி எல்லாம் பக்கத்திலேயே நெருங்க முடியாது திலீப் குமார்லாம் பக்கத்தில் வரக்கூட முடியாது அப்படிப்பட்ட சிறந்த நடிகர் இப்பவும் சொல்லிட்டு இருக்காங்க இப்ப கூட பாராளுமன்றத்தில் பேசுகின்ற போல என்ன தொண்டி மாநாடு கொண்டு மாநாடு என்பது சுழற்சி முறையில் வர்றதுடா அடுத்த ஆளுக்கு பயிற்சி யாரும் பெருமை நான் பாராட்டில் மாநாட்டை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி பெருமை பாராட்ட ஆனா ஜி தொண்டியை வச்சே ரெண்டு வருஷத்தை கடத்தப்பாருங்க எவ்வளவு திறமையாளர் அடே எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லடா வேலை இருக்காடா வேலை தரவில்லா ரெண்டு கோடி பேருக்கு வேலை என்ன வருஷத்துல ரெண்டு கோடி பேருக்கு வேலை என்ன பத்து வருஷம் ஆச்சு இருபது கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும் கொடுத்தாங்களா மொத்தமே எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் போன மாதம் பணி நியமன ஆணை அதுல நம்ம நாட்டில் இருக்கிறார் ஒருத்தர் அவர் கூட பரவாயில்லை கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பேருக்கு இப்ப நான் முதலில் ஈர்த்து வந்திருப்பது முதல்ல ஈர்த்ததுல எல்லாம் சேர்ந்து ஒரு எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு ஆறு லட்சம் கோடிகளை இருக்கிறேன் அதுல வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு சொல்றாரு அது உண்மையா பொய்யான்னு துகாவி பார்க்கணும் பார்த்தா கிடைக்கும் நான் எதுக்கு சொல்றேன்னா அவர் இந்தியாவை விற்கிறாரு இவர் தமிழ்நாட்டை விற்கிறாரு ஆனா ரெண்டு பேரும் விற்கிறதுல ஒரே ஆள் ரெண்டு பேரும் விற்கிறது தெளிவா தான் வித்துக்கிட்டு இருக்காங்க ஒன்னா தான் வித்துக்கிட்டு இருக்காங்க

ஆனால் போன இடத்துல உடச்சு விட்டாங்க ஒரே ஒரு நாள் கோர்ட்டு வெளில போங்கன்னு சொன்னாங்களே ஏண்டா துணை ராணுவம் எல்லாம் நின்றதே துணை ராணுவம் பக்கத்துல போகல பாபரி பள்ளியாசர் உடைக்க போனப்ப ஏண்டா போகல அப்படின்னு கேட்டா டயர்ல வந்து நெருப்பு வச்சு அப்படியே தள்ளி விட்டாங்க அப்படியே பின்னாடி போயிட்டாங்க யாரு துணை ராணுவம் சத்தம் போட்டு சொல்லாத

ஏ சக்தி பலம் இருக்கிறாரு நம்மளிடம் பலம் இருக்க வேண்டும் இப்ப அந்த பள்ளிவாசலை இழப்பதற்கு முன்பு டிசம்பர் நாலாம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை எல்லா பள்ளிவாசலையும் மைத மாமூர் முதக்கொண்டு அப்போல்லாம் நம்ம சென்னையில் இருக்கிறோம் எல்லாத்தையும் சொன்னாங்க இங்கே கையேந்துங்க அல்லாட்ட அல்லாட வந்து இப்ப இப்போ கோபத்துள்ளாவையப்படி அந்த சிற்றுக்குருவியை வைத்து காப்பாற்றினாலும் ோ அப்படி எடுத்து விடுவோம் அல்லாவிடம் கேளுங்க கையேந்துங்க அப்படின்னு சொன்னாங்க ஏன் ஒரு துவா கூட கமிச்சே அல்ல மூஞ்சில எரிஞ்சுட்டான நம்ம கண்ணு முன்னாடி இடித்து நுறுக்கப்பட்டதே இந்த நாட்டிலே சிரிக்காத சிறுப்பழகன் இதுவரையில் யாருனே தெரியாது நரசிம்மராவ் என்ற நல்லவன் பிரதம நாட்கள் உட்கார வைக்கப்பட்டிருந்தாரே அப்புறம் தான் சொல்றாங்க அவர் ஆர் எஸ் எஸ் பயிற்சி வாக்குறுதி கொடுக்கப்பட்டதுங்க ஏ காங்கிரஸ் இப்ப நம்பிக்கிட்டு இருக்கோம் இல்லையா அடுத்து என்னத்தை நம்புறோம் காங்கிரஸ் வந்தது என்றால் பாலாரும் தேனாரும் ஓடிவிடும் ஆமா ஒன்று மண்டு குடிங்க என்ன ஓடும் பக்கத்திலேயே ஓடும் எல்லாரும் ஒன்று மண்டு குடிச்சுக்கணும் என்ன நடக்குது இங்க அந்த காங்கிரஸ் தான் வாக்குறுதி கொடுத்தது அந்த நரசிம்மராவ் தான் வாக்குறுதி கொடுத்தார் எந்த இடத்தில் உடைக்கப்பட்டதோ அந்த இடத்தில் பாபரி பள்ளிவாசல் கட்டப்படும் கட்டப்படவே இருக்கிற இடத்தையும் இழந்துட்டோம் இழந்தது யாருடைய ஆட்சி பட்டியலே போட்டுக் கொண்டு போகலாம் எனக்கு பின்னாடி சகோதரர் ஐதர் பேச வேண்டியிருக்கு இருக்கிறார் அதனால அதுக்கு இடம் விட்டு நான் விலகி கொள்கிறேன் இப்ப இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் தமிழ்நாடு எப்பமே உணர்வு பூர்வமாக இருக்கக்கூடிய இடம் என்றா உண்மையிலேயே சோத்துல அதிகமா கொஞ்சம் உப்பு போடணும்னு நினைக்கிறேன் நமக்கு தான் கொஞ்சம் மானம் ரோசம் சூடு சொரணையெல்லாம் அதிகம் அதனால பாபரிய இழந்தோம் ஒரு காலத்திலின் கியான்வாதி பள்ளிவாசல இலக்கமாட்டாக்கம்